அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். என்னக்குன்னு தகவல்னு பார்த்தீங்கன்னா, thug life அந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா சமீபத்தில் ஒரு ஒரு வாரத்திற்கு முன்னாடி சென்னையில் நடந்துச்சு. அதில் Karnataka நடிகர் சிவராஜ் அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. அப்போ மேடையில் பேசிய கமலஹாசன் அவர்கள் அவரை பார்த்து நம்மலாம் ஒரே குடும்பம், நீங்களும் என் குடும்பம் தானே அப்படின்னு பேசிட்டு தமிழ் மொழியிலிருந்து தானே கன்னடம் பிறந்தது அப்படின்ற வார்த்தையை பிரயோகப்படுத்துறாரு. அந்த ஒற்றை வார்த்தை இன்னைக்கு பேசு பொருளாக தமிழகம் Karnataka த்துல மாறி இருக்கு. அதாவது கன்னடத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து எப்படி நீங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தலாம், தமிழிலிருந்து கன்னடம் பிறந்தது அப்படின்னு சொல்லி எங்க மொழியை சிறுமைப்படுத்திட்டீங்க சிறுமைப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி அங்கே போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், ஆஹ் கமலஹாசனுடைய பேனரை கிழிக்கிறது, அந்த படத்தை தடை தடையிடக்கூடாது வெளியிடக்கூடாது அப்படின்னு தடை போட்டிருக்காங்க. உடனே நீதிமன்றத்துல முறையிடுறாங்க. முறையிட்டா நீதிமன்ற நீதிபதியை வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ற மாதிரி, ஏ நீ மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அதை படிக்காத பாமரர்கள் ஏதோ செய்யறாங்க. போது படித்தவர்கள் மேதைகள் அவர்களும் அதே கோட்பாடு வைக்கிறாங்க. எப்படிங்க தமிழ்ல இருந்து கன்னடம் பிறந்ததுன்னு சொல்றீங்களே, அதுக்கு வரலாற்று ரீதியான சான்றுகள் என்ன அப்படின்னு கேட்கணும். இல்லையா எங்கிட்ட இந்த மாதிரி வரலாற்று சான்றுகள்லாம் இருக்கு, நீங்க எப்படி தப்பா சொன்னீங்க அப்படின்னு சொல்லணும். அவங்க அதெல்லாம் சொல்ல, நீங்க நீதிபதியுடைய கருத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, வந்து ஆஹ் மொழியியல் ஆய்வாளரா அல்லது வரலாற்று அறிஞரா, நீங்க வந்து இந்த கருத்து, நீங்க நடிகர் தானே நடிச்சீங்களா, அதை மட்டும் பண்ற வேலையை மட்டும் பாருங்க, நீங்க இந்த மொழி சம்பந்தமா வரலாற்று சம்பந்தமாலாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர்கள் சொல்லியிருக்காங்க. கமலஹாசன் யாருன்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும். தன்னை ஒரு திராவிடவாதியாக உணர்ந்து கொள்ளக்கூடிய பெரியாரின் வாரிசு, நேரடி வாரிசுன்னு தன்னை இப்ப அறிமுகப்படுத்திக் கொள்ளக்கூடிய அவருக்கு ஏற்பட்ட ஒரு களங்கத்திற்கு அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கன்னட அமைப்புகள் எல்லாம் போராட்டம் பண்றாங்க. அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் துணை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் டி டி சிவகுமார் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாரு. சித்தராமையா அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாங்க. அவங்க வந்து கட்சி வேறுபாடின்றி எல்லாமே மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க அவரை நானும் திராவிடன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க திராவிடர்கள் சொல்லி உருட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க புறமொழியாளர்கள். இது நாங்கள் வந்து எங்களை படிக்க வந்து திராவிடம் தான் திராவிடம் தான் திராவிடம் இல்லை என்றால் ஆனா போட தெரியுமா உனக்கு, ஆமனா போட தெரியுமா, திராவிடம் தான் அதுவா இதுவான்னு பேசிக்கிட்டாங்களா அவர்களெல்லாம். அவன் பா எங்கள் திராவிடம் திராவிட மொழிகளின் தாய் வந்து தமிழ் தான், அந்த தமிழ்ல இருந்து பிறந்ததுதான் கன்னடம் அப்படின்னு உங்களால ஏன் சொல்ல முடியல அப்படின்ற கேள்வி இருக்கு. அதுதான் அந்த திராவிடர்களை நம்பி போனா, அந்த கிராமத்துல சொல்லுவாங்க மண் குதிரையை நம்பி போனா நம்ம பழி போய் சேர முடியாது, ஆத்துல தான் அடிச்சு. அது மாதிரி க கமலாஜ் இவர்கள் நம்பிலாம் போய் நீங்க வந்து அஹ் களத்துல இறங்காதீங்க, இவருக்கு பாதியில உங்களை விட்டு போடுவாங்க, பாத்துக்கிறங்க சரிங்களா. இப்படிதான் இருக்கு. இது இதே கேள்வி அக்கா கனிமொழி அவர்கள்ட்ட கேட்கும்போது அக்காவும்
சார், தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்தது அப்படின்ற ஒரு கருத்து சொன்னதுக்காக
நான் சொல்லலை.
அப்படியாப்பா என்னிட்ட இதை பத்திலாம் கேட்காதியப்பா, எடுத்தேன் பாரு ஓட்டம் அப்படின்னு சொல்லி அக்கா ஒரு ஓட்டத்தை பிடிச்சிட்டாங்க. இதுல திராவிடம் புறம் புறம் முதுகிட்டு ஓடியது. இதுக்கு சத்யராஜுக்கு ஏற்கனவே இதே போன்ற ஒரு பிரச்சனை வந்துச்சு, மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு பாகுபலி பட சமயத்தின் போது அவர் வந்து நான் வருந்துகிறேன், அதாவது என்னால இதில் இதில் உழைப்பை போட்டவர்கள், பணத்தை போட்டவர், புற புற நடிகைகள் நடிகைகள் ப்ரொடியூசர்கள் வந்து பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் மன்னிப்பு கேட்டாரு.
ஆனா இவர் வந்து கமல்ஹாசன் வந்து மன்னிப்புலாம் கேட்க முடியாது, நீங்கள் தவறாக புரிந்து கொண்டதற்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்ற கேள்வியை கமல்ஹாசன் அவர்கள் வந்து அடுக்கியிருக்காரு. இதற்கு துணை நிற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் சீமான் அவர்களே. உண்மைதானே, நீங்க தப்பா பேசலையே. உங்க வரலாற்று ஆய்வாளர் கால்டுவெல் பேசினதுல இருந்து எல்லிஸ் பேசினதுல இருந்து தமிழ் ஆய்வாளர் நிறைய பேர், ஐயா தேவன பாயனா பாவனர், இப்படி நிறைய வரலாறு தமிழ் அறிஞர்கள் பேசினதை தான் நீங்க பேசியிருக்கீங்க. நீங்க ஒன்றும் ப நீங்க மன்னிப்பு கேட்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி கமலஹாசன் திராவிடருக்கு ஆதரவா வந்து கலந்துன்றது யாருன்னா தமிழ் தேசியவாதிகள். இதுல இன்னொன்னு சீமான் அவர்கள் சொன்ன கவனிக்கக்கூடியது, பார்த்துக்கிறங்க, இந்த கன்னடம் இருக்கக்கூடிய இன இனப்பற்றை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா நம்ம என்ன செய்யறோம், கன்னடத்துல இருந்து வந்தவன தமிழ் தமிழ் தந்தையா ஏத்துக்கிறோம், ஆந்திரால இருந்து வந்த ஒரு தமிழ் தந்தை முத்தமிழை ஏத்திக்கிறோம், முத்தமிழ் கலைஞராக முத்தமிழ் வித்தகர்னு சொல்லிக்கிறோம். ஆஹ் இது செம்மொழி வேற செம்மொழினால இந்த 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 பிறந்த நாள்ல இருந்து அறிவிச்சிருக்காங்க. இப்படி என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் அதே மாதிரி தமிழை வந்து சனியே காட்டு மிராண்டி, திருக்குறள் ஒரு மலம், கம்பராமாயணம் எல்லாம் இவர்கள்லாம் ஆரிய ப ஆரிய கைக்குலிகளான நூல் அப்படின்னு சொல்லி தமிழ் மொழியும் தமிழ் இலக்கணத்தையும் தமிழ் புலவர்களையும் கொச்சப்படுத்திய ஒருத்தரை ஒருத்தருக்கு முக்கு முக்கு சிலை வச்சு பெரியார்னு சொல்லி நம்ம வந்து பெரும் புகழும் சூட்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம எப்படிப்பட்ட இனப்பற்றாளர்கள், எப்படி உண உணர்வாளர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எங்க போனாரு இந்த திரு த தெலுங்குல கன்னடத்துல ஒரு பெரியாரின் வாரிசு ஒருத்தர் இருப்பாரு, ஐயா ஆஹ் நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள். எங்க போனாருன்னு தெரியலங்க. அவர்லாம் அப்படியே பயங்கரமா பேசுவாரு. இந்த இளங்கோய் மாதிரி உள்ள சீசனுக்கு வர மாதிரி போல அவரும் ஒரு சீசனு அப்படி. ஏன்னா அங்கெல்லாம் பருப்பு வேகாது. கன்னடத்துல வந்து அவர்களுடைய மொழிப்பற்று இனப்பற்றுக்கு வந்து அங்கெல்லாம் போய் இந்த நம்ம தமிழ்நாட்டுல மாதிரி நடிகைகள் போயிட்டு நடிகர்கள் போயிட்டு வாலாட்டையெல்லாம் அங்க நம்ம தமிழ் நடிகர் த தமிழ் ரசிகர்கள் மாதிரி அங்கெல்லாம் இருக்கவங்களாம் ஏமாற மாட்டேன், அவன் வச்சு செய்வாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கு. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன புரியுதுன்னா, இதுல குறிப்பா பாருங்க, நம்ம நம்ம ஐயா மனோன்மணியம் எழுதின தமிழ்தாய் வாழ்த்துல வந்து கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தை உதிர்த்ததுவே, உன் உதரத்துல இருந்து பிறந்ததுதான்னு சொல்லுவாரு. இப்ப எல்லா ஆய்வாளரும் என்ன சொல்றாங்க, சமஸ் தமிழும் சமஸ்கிருதம் கலந்தது கலந்து வந்ததுதாங்க கன்னடம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து குறைப்பு மதிப்பு இல்லை. ஆனா தமிழ் இங்க இருக்கக்கூடிய தென்னிந்திய மொழிகள் அல்லது திராவிட மொழிகளுடைய தொன்மையான மொழி தமிழ் மொழி. நம்ம ஏற்கனவே இதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். இங்க இருக்க நீங்க சொல்லக்கூடிய திராவிட மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ் மொழி என்றால், அப்ப நீங்க தமிழ் மொழி குடும்பம் தான்டா வச்சிருக்கானு, ஏன்னா திராவிட மொழி குடும்பம்னு வச்சு நம்ம கேள்விட்டு தான் இப்போதே அதுக்கான பதில் கிடைச்சிருக்கு. திராவிட மொழி குடும்பம்னு சொன்னா சும்மா இருந்துவேன், தமிழ் மொழி குடும்பம்னு சொன்னா சண்டைக்கு வருவேன். இப்ப அதுதான் பிரச்சனை, சரிங்களா? ஏதோ ஒண்ணு இங்க தமிழ் மொழிக்கும் தமிழ் தமிழருக்கும் நலனா இருப்பது தமிழ் தேசியம் மட்டுமே அப்படின்றத இது போன்ற நிகழ்வு மூலம் நம்ம உணர முடியுது. என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி.